செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். ஈரானினுடைய ஆன்மீக தலைவர் ஆயத்துல்லா அலி கமேனி அவர்கள் சற்று முன்னர் ஈரானினுடைய இமாம் கொமைனி அரங்கத்திற்கு வருகை தந்திருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அதற்கு மிக முக்கிய காரணமாக இருப்பது புனித ஆஷுரா தினம் அமைந்திருப்பதனால் இந்த ஒளிப்பதிவு இடம்பெறுவது அதிகாலை ஒன்று முப்பத்தி ஐந்து மணிக்கு. இந்த ஒளிப்பதிவு உங்களுக்கு கேளொளியாக காணொலி வடிவில் வந்து சேர்க்கின்ற போது நேரம் சென்றிருக்கலாம். ஆனால் இந்த சம்பவம் இடம்பெறுவது சில நிமிடங்களுக்கு முன்பதாக. ஆஷுரா தினத்தினையொட்டி இமாம் ஹொசைன் அவர்களினுடைய நினைவு இடம் இருக்கக்கூடிய பகுதியிலே ஒன்பதாவது இரவு முஹர்ரமினுடைய ஈரான் நேரப்படி அவர்கள் இமாம் கொமைனி ஹுசைனியாவுக்கு வருகை தந்திருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அதற்கான காணொலி வெளியிடப்பட்டிருக்கிறது. அதே போல் அவருடைய எக்ஸ் தளத்திலும் அதற்கான நிழற்படமும் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இடத்திலே அவரினுடைய மிக முக்கியமாக அவரோடு இந்த இடத்தில் ஈரானினுடைய பாராளுமன்றத்தினுடைய சபாநாயகர், அதே போல ஈரான் ஜனாதிபதியினுடைய முதலாவது உப ஜனாதிபதி உள்ளிட்ட பலரும் அங்கே வருகை தந்திருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக சொல்ல போனோம் என்றால் அவர்களுடைய பெயர் விவரங்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. அதன் அடிப்படையிலே எண்பத்தாறு வயதாகின்ற ஈரானினுடைய ஆன்மீக தலைவர் அவர்களோடு இந்த பிரசன்னத்திலே முகமது பகர் கலீபாஃப் அவர்கள் வருகை தந்திருக்கிறார், சபாநாயகர். அதே போல பிரதான நீதியரசர் கோலாம் ஹுசைன் முஹசின் இஜி அவர்கள் வருகை தந்திருக்கிறார். ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியன் அவர்களுடைய முதலாவது உப ஜனாதிபதி முகமது ரீசா ஆரிஃப் வருகை தந்திருக்கிறார். அதே போல இன்னும் பல முக்கியமானவர்களும் அங்கே வருகை தந்திருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. கமைனிக்கு நீண்ட ஆயுள், எங்களுடைய உதிரத்தை அவருக்கு பரிசளிக்க தயாராக இருக்கிறோம் என்ற கோஷங்களை பாரசீக மொழியிலே அங்கிருந்த மக்கள் முழங்கி இருப்பதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக ஜூன் பதிமூன்றாம் திகதி ஆரம்பித்த பன்னிரண்டு நாள் இஸ்ரேலுடனான போரை தொடர்ந்து முதல் தடவையாக இப்போதுதான் ஆயத்துல்லா அலி கமேனி அவர்கள் வருகை தந்திருக்கிறார். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் ஒன்றிணைந்த கொலை அச்சுறுத்தல் காரணமாக பெரும்பாலும் அவர் நிலக்கீழ் சுரங்கத்தில் பாதுகாப்பாக இருக்கலாம் என்று எண்ணப்படுகிறது. அப்படி இருக்கக்கூடிய நிலையில்தான் கமைனி எங்கே என்ற கேள்வி பல தரப்பிலும் எழுப்பப்பட்டிருந்தது. நாங்கள் இன்று அதாவது முற்பகல் வேளையில் கூட, அதாவது இப்போது அதிகாலை ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமையினுடைய பிற்பகுதியிலே நாங்கள் உங்களுக்கு ஒரு செய்தியை வழங்கியிருந்தோம். இஸ்ரேலினுடைய பிரதமர் ஒளிந்திருக்கக்கூடிய இடம், அதாவது யுத்த காலத்திலே அவர் நிலக்கீழ் சுரங்கங்களில் இருக்கிறார், அதற்கான இடம் ஈரானால் துல்லியமாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது என்று. அதே செய்தி வெளிவந்து ஒரு சில மணித்தியாலங்களில் தான் இப்போது ஈரானினுடைய ஆன்மீக தலைவர் இவ்வாறு பொதுமக்கள் கூடியிருக்கக்கூடிய அரங்குக்கு வருகை தந்திருக்கிறார். இது உலகளாவிய முஸ்லிம்கள் மற்றும் உலகளாவிய பலஸ்தீன விடயத்திலே ஆர்வமாக ஈடுபடுபவர்கள், அதே போல சர்வதேச செய்திகளிலே ஈரான் இஸ்ரேல் பிரச்சனை விவகாரம் தொடர்பில் ஆழமாக அவதானிப்பவர்கள் இமாம் கொமைனி ஆயத்துல்லா அலி கமைனி அவர்கள் தொடர்பிலே அதிக சிரத்தை எடுத்துக்கொள்பவர்களுக்கு, அவர் தொடர்பிலே கரிசனை கொள்பவர்களுக்கு இது மகிழ்ச்சிகரமான செய்தியாக இருக்கும் என்பது மிக முக்கியமானது. ஏனென்றால் ஆயத்துல்லா அலி கமைனி ஷியா முஸ்லிம்களுக்கு மிகவும் முக்கியமானவராக கருதப்படுகிறார். உலகிலே இருக்கக்கூடிய ஷியா கொள்கைகளை பின்பற்றக்கூடியவர்களுக்கு அது எவ்வாறாக இருந்த போதிலும் நாங்கள் அது பற்றி இங்கே விவாதிக்கவில்லை. நாங்கள் விவாதிப்பது இஸ்ரேல் ஈரான் போரிலே நாங்கள் எந்த இடத்தினை எங்களால் ஆதரிக்க முடியும் என்று பார்க்கின்ற போது இஸ்ரேலை விட ஈரான் எவ்வளவோ மேலாக இருக்கிறது. இறைவனினுடைய கொள்கை சார்ந்த விடயத்திற்கு பதிலளிக்கக்கூடிய தகுதியும் வல்லமையும் இருப்பது இறைவனுக்கு என்ற காரணத்தினால் இப்போதைய நிலையில் நாங்கள் இஸ்ரேலை ஆதரிப்பதனை விட அல்லது இஸ்ரேலுக்கு சார்பாக இருப்பதனை விட ஈரான் என்கின்ற போது அது வேறு விதமான பதிலாகத்தான் இருக்கிறது. அது பற்றியெல்லாம் நாங்கள் விவாதிப்பதற்கு இந்த இடத்திலே வரவில்லை. அதனால் ஆயத்துல்லா அலி கமேனி அவர்கள் இப்போது பொது அரங்குக்கு வருகை தந்திருப்பது என்பது இப்போது மிகவும் பிரபலமாக இருக்கிறது. அது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அவரினுடைய வருகை இப்போது ஈரான் மக்களுக்கு மிகுந்த புத்துணர்ச்சியையும் எழுச்சியையும் அவர்கள் மத்தியில் ஏற்படுத்திவிட்டிருக்கிறது. அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றுக் கொடுத்திருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமான திகதி இன்றைய நாளில் ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.